பவானி to கவுந்தப்பாடி ரோட்ல இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல மனை வீடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. மஞ்சள் மாநகரமாம் ஈரோட்ல கடந்த இருபத்தி அஞ்சு வருஷமா ரியல் எஸ்டேட் துறையில ஐநூறு வீடுகளுக்கு மேல கட்டி கொடுத்த கைராசி நிறுவனமான ஈரோடு தீபம் சிவில் டெவலப்பர்ஸ் வழங்கக்கூடிய ஸ்ரீ சக்தி நகர் ரொம்பவே சூப்பரா அமைச்சிருக்காங்க. பவானி டு கவுந்தப்பாடி ரோட்ல ஆறே கிலோமீட்டர்ல சேவானூர்ல நம்ம சைட் அமைஞ்சிருக்குதுங்க. முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் முதல் வீடுகள் விற்பனைக்கு இருக்கு. மனையோட சிறப்பம்சங்களா D T C P and RERA approved பெற்ற வாஸ்து முறைப்படி அமைய பெற்ற மனைகள், மனைக்கு பக்கத்திலேயே பஸ் ஸ்டாப், சோலார் மின் விளக்கு, சிசிடிவி, முப்பத்தி மூன்று மற்றும் முப்பது அடி தார் சாலை மற்றும் வடிகால் வசதி, சுற்றிலும் பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மனைக்கு அருகிலேயே பிரபல பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள். பவானிக்கு ஆறு கிலோமீட்டர், சித்தோடுக்கு ஐந்து கிலோமீட்டர் மற்றும் கவுந்தப்பாடிக்கு நான்கு கிலோமீட்டர் அருகிலேயே நமது மனைகள் அமைய பெற்றுள்ளது. இடம் வாங்க, வீடு கட்ட லோன் வசதியும் இவங்களே ஏற்பாடு செஞ்சு தராங்க. மேலும் தகவலை தெரிஞ்சுக்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க.